ஆதி, இன்னைக்கு ஆஃபீஸ் எப்படி இருந்தது? ஓகேவா? ஆ ஓகே ராணி. சரி, நான் இங்கே கோயிலில் இருக்கிறப்ப நீ கால் பண்ணேன்னு உங்கள் அண்ணன் சொன்னார். என்ன விஷயம்? எதுக்கு கால் பண்ண? இல்லை நீ கொஞ்சம் வெளியே போயிருந்தேன், அதான் சும்மா தான் கால் பண்ணேன். ஏதோ நடந்திருக்கு, அதான் நம்மக்கிட்ட மறைக்கிறா. என்ன பிரச்சனைன்னு வாயை திறந்து சொன்னா தானே தெரியும். நம்மளாம் எப்படி கேட்க முடியும்? கேட்டு ஏதாவது புது பிரச்சனை வந்துட்டுனா? அது மட்டும் இல்லாமல் இப்போ அண்ணனுக்கும் இவளுக்கும் எப்படி உறவு போயிட்டுருக்குன்னு தெரியல. எதுக்கு நம்ம இவகிட்ட கேட்டுக்கிட்டு? கேட்காமலும் இருக்க முடியல. பார்க்கவே பாவமாக இருக்கு. எப்பவுமே சோகமாக இருக்கா. ஒரு கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிற பொண்ணு மாதிரியா இருக்கா. அண்ணனை பிடிக்கலைங்கிறா. ஆனால் அண்ணனோட கம்பெனிக்கு வேலைக்கு போகாதன்னா போவேன்ட்டு போறா. அண்ணனும் இவளை பிடிக்கலைங்கிறான், நான் பேச மாட்டேங்கிறான். ஆனால் பேசுறான். ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் என்னதான் நினச்சி என்னதான் பண்ணுறாங்களோ. பார்க்குற நமக்கு தான் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை நம்ம அண்ணனுக்கு பயந்து இவ எதையும் மறைக்கிறாளோ? அண்ணி, அண்ணி, என்ன அண்ணி எதை யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அண்ணன் வெளியே போனாரு, இன்னும் வரல. அதான் எங்கே போயிருப்பாருன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ சாப்பிட்டியாம்மா? ம், லட்டு சாப்பிட்டேன் அண்ணி. லட்டுவா? லட்டு யார் வாங்கிட்டு வந்தா? நான் தான் அண்ணி, பக்கத்தில் கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். என்ன திடீர்னு? இல்லை அண்ணி, எனக்கு ரொம்ப மனசு ஒரு மாதிரி இருந்ததா, கோவம் கோவமா வந்ததா, அதான் போய் லட்டு வாங்கிட்டு வந்தேன். என்னாச்சு? சொல்கிற மாதிரி பெருசாலாம் ஒன்றும் இல்லை அண்ணி. ம், நீ ஏன் ஏதாவது சொன்னாதான் எனக்கு தெரியும். சரி, எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ வந்து என்கிட்ட சொல்லு. யாருக்கும் பயந்து எதையும் மறைச்சிக்கிட்டு இருக்காத. யாருக்காகவும் எந்த கஷ்டத்தையும் நீ தாங்கிக்க வேணாம். உனக்கு ஒன்றுனா நாங்கள் எல்லாரும் இருக்கோம், புரியுதா?
என்ன சுப்லட்சுமி, காலையிலே எல்லாரையும் வர வச்சு உட்கார வச்சிருக்க, என்ன விஷயம்?
மாமா, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த குடும்பத்துக்கே பெரியவர். நீங்கள் முதல்ல ஒரு பொண்ணு சொன்னீங்க. அந்த பொண்ணுக்கு நம்ம கிருஷ்ணாவை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. சரின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. இப்ப புதுசா நீ என்ன சொல்ல போற?
என்னங்க வெயிட் பண்ணுங்க, நான் மாமாட்ட சொல்லிக்கிறேன். ஆமி அவங்க பொண்ணுக்கு நம்ம பையன் கிருஷ்ணாவை மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்கா.
இது என்ன புது கதையா இருக்கு? எப்பவும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்தாலும் பொண்ணை தேடி போவோம், இப்ப என்ன பொண்ணு மாப்பிள்ளை தேடி வந்திருக்காங்க?
ஐயா, நீங்க கேக்குறது நூத்துக்கு நூறு சரி. என்ன பண்றது, கிருஷ்ணாவுக்கு நீங்க இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு கூட கல்யாணம் பண்ணலாம். ஆனா என் பொண்ணு பூரணிக்கு வயசாகுதுல்ல. பொண்ணை பெத்தவன் நெஞ்சு தினமும் பதக்கு பதக்குன்னு இருக்கு. நல்ல பையனா பார்த்து கைப்பிடிச்சு கொடுத்துட்டா என் கடமை முடிஞ்சிடும்ல. அது மட்டும் இல்லாம முந்தி மாதிரி என்னால வேலை பார்க்க முடியல. சுகரு ப்ரெஷர்னு எல்லா நோயும் இருக்கு. ஆஹ், மகளும் மருமகனும் சேர்ந்து பிஸ்னஸை பார்த்துக்கிட்டாங்கன்னா வீட்டில் உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமான்னு பார்க்குறேன்.
வாஸ்தவமான பேச்சுதான். பொண்ணை பெத்தவரா நீங்க பொறுப்பா இப்படித்தான் யோசிக்கணும்.
அத்தை எல்லாம் சரி அத்தை, பூரணியும் நல்ல பொண்ணுதான், நம்ம வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா நீங்க கொழுந்தன்ட்ட இதை பத்தி பேசிட்டீங்களா?
மருமகளே, கிருஷ்ணா கிட்ட நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இப்போ அவன் வர்ற நேரம் தானே, அவன் வரட்டும். நம்ம எல்லாரும் என்ன ஏதுன்னு கேட்கலாம் அவன்கிட்ட. இன்னைக்கு இதுக்கு ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும். நான் தனியாக கேட்கறதுனால தானே அவன் ஓடி ஓடி போயிடுறான். எல்லாரும் உட்காந்து கேட்கும்போது பொறுப்பா ஒரு பதிலை சொல்லி தானே ஆகணும்.
அப்பா, எனக்கு என்னவோ அம்மா தேவையில்லாத வேலை பார்க்கறாங்கன்னு தோணுது. அவன் வந்து காட்டு கத்து கத்த போறான்.
காட்டுக்கத்தா அவன் வாய் எடுத்து பேச ஆரம்பிச்சாலே உங்க அம்மா கப்பு சப்புன்னு ஆயிருவா. இரு, நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கலாம். இங்க பெரிய ஒரு டிராமாவே நடக்க போகுது.
சரியா சொன்னீங்கப்பா.
கிருஷ்ணா வந்துட்டியாப்பா? எல்லாரும் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்கம்மா, என்னாச்சு? காலையில எல்லாரும் இங்க நிக்கிறீங்க, ஏதாவது விசேஷமா?
கண்ணா, பூரணியோட வீட்லேருந்து உன்னை மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்காங்க.
What rubbish. Mummy, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல.
இருப்பா, நான் பேசி முடிச்சுக்கிறேன். ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் பார்த்துட்டோம். பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்தி இருக்கு. நம்ம தகுதிக்கும் தராதரத்துக்கும் வசதிக்கும் உனக்கும் ஏத்த பொண்ணுப்பா. உன் அண்ணிக்கிட்ட கேளு, உன் அண்ணியும் அதுக்குள்ள சீக்கிரமா ஃப்ரெண்ட் ஆயிட்டா. என்ன மீனா, உனக்கு இவ ஓரக்கத்தியா வந்தா ஓகே தானே?
அத்தை எனக்கு ஓகே தான். நான் ஓகேன்னு சொல்லி என்ன ஆக போகுது? என் கொழுந்தனா இருக்குல்ல படிக்கணும், கொழுந்தனுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கோங்க.
எப்படி பிடிக்காம இருக்கும்? சின்ன பிள்ளையில இருந்து ஒன்னா வளர்ந்துருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தங்க பழகி இருக்காங்க. நம்மளை விட அவங்க ரெண்டு பேரை பத்தி அவங்க ரெண்டு பேருக்கு தான் நல்லா தெரியும். என்ன மாப்பிள்ள, அத்தை சொல்றது கரெக்டு தானே?
அப்பா தயாரா இருங்க, நான் சொன்ன டிராமா இப்பதான் ஆரம்பிக்குதே.
என் பையன் இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய பாரத்தெல்லாம் சுமக்கிறான். எங்க எல்லாரையும் நல்லா பாத்துக்கிறான். எங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிறான். பிஸ்னஸை ஒத்த ஆளா நின்று அப்படியே நிறுத்தியிருக்கான். அது மட்டும் இல்லாம இந்த சிட்டிலேயே நம்பர் ஒன்கிற இடத்த ஒரு நாளும் விட்டு கொடுத்ததில்ல. எங்களை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிற என் பையனுக்கு நல்லதுக்கு நாங்க யோசிக்க வேண்டாமா? என்னோட மூத்த மருமக அப்படியே மகாலட்சுமி, சாந்த சொரூபினின்னு சொல்லலாம். எப்பேற்பட்டவங்களையும் அவளோட அன்பான வார்த்தையால வழிக்கு கொண்டு வந்துருவா. ஆனா அன்பு மட்டும் ஒரு குடும்பத்துக்கு போதாதுல்ல. அது மட்டும் இல்லாம சக்கரவர்த்தி குடும்பம்னா ஒரு கம்பீரம் ஒரு வீரம் இருக்கணும்ல. அதான் எனக்கு மூத்த மருமக மகாலட்சுமி மாதிரி வந்தாலும் ரெண்டாவது மருமக வீரலட்சுமி மாதிரி தான் வேணும். அதுவும் குறிப்பா நம்ம பூரணி மாதிரி தான் வேணும். எத்தனை கோயில ஏறி இறங்கியிருப்பேன், கடவுளு கண்ணை திறந்துட்டான்.
சரிங்க, நீங்க சொல்றது சரிதான் சம்பந்தி. ஆனா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசி பார்க்கட்டும். இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரோட முடிவை நம்ம கிட்ட சொல்லட்டும். நம்மளே எடுத்தோன்னு கவுத்தோன்னு பண்ணா சரியா இருக்காதுல்ல.
இவர் வேற நேரம் கெட்ட நேரத்துல என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது ஒன்னும் தெரியாது. அதான் சுப்லட்சுமி பேசிட்டு இருக்கால, வாயும் கையை வச்சுட்டு இருக்க வேண்டியதானே. பெரிய மனுஷன் ஒரு பேருக்கு தான் கோட்டையும் சூட்டையும் போட்டு உட்கார வச்சிருக்கேன். இவர் மனசுல கோட்டையும் சூட்டையும் போட்டோன்னு பெரிய மனுஷன் நினைப்பு வந்துட்டு பேச வந்துட்டாரு. நானே என்ன நடந்தாலும் இந்த சம்மந்தம் நடந்தே தீரணும்னு உட்கார்ந்துருக்கேன். ரெண்டு பேரும் பேசணுமா, பேசி முடிவெடுக்கணுமா? பேசினா எல்லாம் உழைஞ்சு போயிரும்னு இவருக்கு தெரியாதா?
I'm sorry Ami aunty, இப்படி ஓப்பனா சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்க அங்க உட்காந்துருக்கிறது டைம் வேஸ்ட் தான். ஏன்னா என்னால உங்க பொண்ணை ஒய்ஃபா நினைச்சு கூட பார்க்க முடியாது. நான் அவளை என்னோட ஃப்ரெண்டா தான் நினைக்கிறேன். என் மனைவியா ஒரு நாளும் நினைச்சதும் இல்லை, நினைக்கவும் மாட்டேன். எங்க அம்மா சொல்லி தான் நீங்க வந்திருந்தீங்கன்னா I'm sorry, நீங்க போகலாம்.
கிருஷ்ணா ஒரு நிமிஷம் இரு, எடுத்தான் கோத்தோன்னு பேசாத, கொஞ்சம் பொறுமையா இரு.
இல்லம்மா, இதுக்கப்புறமும் நீங்க எல்லாருக்கும் ஒரு தப்பான நம்பிக்கையை கொடுக்காதீங்க. அது யாருக்குமே நல்லதுக்கு இல்லை. எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிட்டு நான் கிளம்புறேன்.
ஆமி கொஞ்சம் பொறு, நான் என்ன சொல்ல வரேன்னா நான் எப்படியாவது இதை சரி பண்றேன்.
போதும் சுப்லட்சுமி, உன்னை நம்பி இதோட ரெண்டாவது தடவை மூணாவது தடவை அவமானப்படுறேன். இதுக்கப்புறம் நீயே கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன். என்னங்க கிளம்புங்க, நம்ம போகலாம்.
என்னம்மா ஆஃபீஸ்க்கு வந்திருக்கீங்க? எது எமர்ஜென்சியா? கால் பண்ண வேண்டியதானே?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை இப்படி அவமானப்படுத்தி இருப்ப?
அம்மா, ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், எனக்கு பூரணை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லைன்னு. நீங்க தான் உங்களுக்கு தப்பான நம்பிக்கை கொடுத்து வீட்டுல கூட்டி வச்சீங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து என்ன பண்ண போறீங்க? கடைசியில தாலி நான் தானே கட்டணும். எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கலமா.
இங்க பாரு கிருஷ்ணா, முந்திலாம் நீ இப்படி இல்லை, இப்பெல்லாம் நீ ரொம்ப எதிர்த்து பேசுற. நான் உன்னை பெத்தவங்கிறதே நீ மறந்துட்ட.
அம்மா, இப்பவும் நான் மாறல, நான் உங்களை மதிக்கிறேன். ஆனா பெத்தவங்கிறதுனால உங்களை எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறதுனால ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணோட வாழ்க்கையும் வீணா போயிடும், என் வாழ்க்கையும் நிம்மதி இல்லாம போயிடும். உங்களுக்கு அதுதான் வேணுமா?
உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்டா. நீ யாரை மனசுல வச்சுட்டு இதெல்லாம் பண்றேன்னு எனக்கு நல்லாவே புரியுது.
கண்டிப்பாம்மா, என்னை பத்தி உங்களுக்கு புரியலைன்னா தான் எனக்கு வருத்தமே. நீங்க என்னோட அம்மா, எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்காது, நான் என்ன நினைக்கிறேன், என்ன விரும்புறேன் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா. ஆனா தெரிஞ்சு இப்படி பண்றீங்க பாத்தீங்களா, அதான் கஷ்டமா இருக்குது.
நீ பண்றது மட்டும் சரியா இருக்காடா?
நான் என்னம்மா தப்பு பண்ணேன்?
அந்த பொண்ணு உன்னை வேணாங்கிறா, உன்னை பிடிக்கலங்கிறா, ஆனா அவ பின்னாடியே தானே சுத்துற.
அம்மா, அவ என்ன விரும்புறாம்மா.
கண்ணா, இவ்வளவு படிச்சிருக்க, இவ்வளவு புத்திசாலியா இருக்க, இவ்வளவு பெரிய கம்பெனி எல்லாம் ரன் பண்ற, ஏண்டா என்ன முட்டாளாக்க பாக்குற? இல்ல இந்த விஷயத்துல காதல் உன் கண்ணை மறைக்குதா?
அம்மா, எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும் அவ என்ன விரும்புறான்னு.
அப்ப ஏண்டா அவ உன்னை பிடிக்கலன்னு சொன்னா?
அம்மா, நம்ம ஊர் பொண்ணுங்க லவ்வை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுவாங்களா? அது உங்க காலமா இருந்தாலும் சரி, எங்க காலமா இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்க பொண்ணுங்க ரொம்ப தெளிவா இருக்காங்கம்மா. நம்ம லவ்வை சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணிட்டு ஐயோ அக்செப்ட் பண்ணிட்டோமே இவனையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிலாம் நினைக்கிறது இல்ல. அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறமும் கூட அவன் நல்லவனா கெட்டவனா, அவனை விரும்பலாமா, கல்யாணம் பண்ணிக்கலாமா, ஃபியூச்சர் எப்படி இருக்கும் எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணி டெஸ்ட் வச்சு அதுக்கப்புறம் தான் கட்டிக்கிறாங்க.
டேய், காதல்னா ஒருத்தவங்களை பார்த்த உடனே வர்றது என்னடா காதல்? எல்லாத்தையும் விசாரிச்சு வர்றதுக்கு பேர் காதலா?
அம்மா, எந்த காலத்துலயும் காதல்னா இப்படித்தான் இருக்கணும்னு யாராலையும் டெஃபினேஷன் கொடுக்கவே முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க. அவளை பார்த்த முத நாள்ல இருந்து அவ தான் என் மனைவின்னு என் மனசுல முடிவு பண்ணிட்டேன். ஆனா அவளுக்கு நம்ம ரொம்ப பெரிய பணக்காரங்கிறதும் நான் இவ்வளவு பெரிய பிசினஸ் மேன்ங்கிறதும் தான் நிறைய பயத்தை கொடுத்துருக்கு. உங்களுக்கு ஆச்சரியமா இல்ல? நம்ம பின்னாடி இந்த சொத்துக்காக ஆயிரம் பொண்ணுங்க வரிசையில வரும்போது அவ என்ன வேணான்னு சொன்னதே எனக்கு ஆச்சரியமா தான் இருந்தது. ஒரு கல்யாணம் சொத்துக்காக நடக்கக்கூடாதுமா, அன்புக்காகவும் பாசத்துக்காகவும். அவ நம்ம பணத்தை பார்த்துதாம்மா பயப்படுறா, மத்தபடி அவ ஓகே தான்.
என்னவோ தெரியலடா, எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்கல.
ஏமா
ஆமா, உலகமே கொண்டாடுற என் பிள்ளைய பிடிக்கலன்னு சொன்னா இப்ப அவளால தானே என் பையன் பெரிய ஆபத்துல மாட்டியிருக்கான்.
என்ன சொல்றீங்கம்மா?
அவளை நேத்து கடத்த பார்த்தாங்க தானே?
அம்மா என்ன சொல்றீங்க? யாரு யார் கடத்த பார்த்தா?
வேணாம் கிருஷ்ணா, என்கிட்ட மறைக்காத. அதான் உன் சீனியரு உன்னை பார்க்க இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருந்தானே, ரெண்டு பேரும் டெரஸ்ல நின்று பேசிட்டு இருந்தீங்களே, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன். எதுக்குடா இவ்வளவு பெரிய ஆபத்துல போய் நீ மாட்டிக்கிற? ஏற்கனவே உனக்கு எதிரிங்க நிறைய. இந்த பிசினஸ்ல நீ வந்ததுலேருந்து ஒவ்வொரு நாளும் நான் பயந்து பயந்து இருக்கேன். என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். இப்ப இவளால இன்னொரு பிரச்சனையில போய் மாட்ட போறியா?
அம்மா மனுஷன் உயிர் இன்னைக்கும் போகலாம் நாளைக்கும் போகலாம். பயந்து பயந்து வாழ முடியுமா சொல்லுங்க? இதே இது நம்ம முத்துக்கு அந்த மாதிரி பிரச்சனைனா நான் போய் நிக்க மாட்டேனா?
ஆமாடா, அவளுக்கு ஆபத்துன்னு எங்க எல்லாரையும் நீ மறந்துட்ட. உன் ஞாபகத்துல அவ மட்டும்தான் இருந்தா. நான் எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா அவர் சொன்னது எல்லாத்தையும் கேட்ட உடனே.
அதனால தான் நான் உங்ககிட்ட எதையுமே சொல்லலமா. வாழ்க்கையில நீங்க பார்க்காத பக்கம்னு நிறைய இருக்குமா. நீங்க கல்யாணத்துக்கு முந்தியும் சரி கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி ரொம்ப பாதுகாப்பா இருக்கீங்க. அதனால உங்களுக்கு தெரியல. உலகத்துல நிறைய பிள்ளைங்க நிறைய கஷ்டமான சூழ்நிலையை டெய்லி தாண்டி தாமா வராங்க. அம்மா இன்னைக்கு அவ அடுத்த வீட்டு பொண்ணு, அவளுக்கு வர்ற ஆபத்துல நீ போய் ஏன் ஹெல்ப் பண்ண கேக்குறீங்க? நாளைக்கு நம்ம வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா யாராவது எதுக்கு வரப்ப ஹெல்ப் பண்ணணுமா, இல்ல பாத்துட்டு நமக்கு எதுக்கு வம்புன்னு திரும்பி போகணுமா சொல்லுங்க?
நீ என்ன வேணா சொல்லுடா, நீ என் உசுறு, உனக்கு ஒரு ஆபத்துனா என்னால எப்படிடா தாங்க முடியும்?
அம்மா அதான் எனக்கு ஒன்றும் ஆகலையே. நான் பாருங்க உங்க முன்னாடி நல்லா தானே நிக்கிறேன். இப்படி ஒரு பையனை பெத்ததுக்கு நீங்க தான் பெருமைப்படணும்.
ஆமா, எப்பவுமே நான் உன்னை பார்த்து பெருமை தான் படுவேன். என் பையன் என்னை ஒரு நாளும் தலை குனிய விட்டதில்லை. என் பையன் யாரு? உலகமே கொண்டாடுற பெரிய பிஸ்னஸ் மேன் இல்ல?
ம் இப்ப சொல்லுங்கம்மா, நான் என்ன பண்ணாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்மா, அதுல ஒரு காரணம் இருக்கும். என்ன நம்புறீங்களா இல்லையா?
நம்புறேன்பா.
இங்க பாருங்கம்மா, நான் கல்யாணம் பண்ணலான்னு முடிவெடுத்திருக்கேன்.
அப்பா, இப்பவாவது இந்த அம்மாவோட மனசை நீ புரிஞ்சுக்கிட்டே. இப்பவே பாரு, உனக்கு பொண்ணுங்களை வரிசையில கொண்டு வந்து நிப்பாட்டுறேன். உனக்கு பூரணியை பிடிக்கலன்னா என்ன, அந்த பிள்ளைய தான் கட்டணும்ல எந்த அவசியமும் கிடையாது. உனக்கு பிடிச்ச பிள்ளைய கட்டி நீ சந்தோஷமா வாழணும். குழந்தை குட்டியா பெத்து போடணும். நான் சந்தோஷமா வளர்க்கணும்.
அம்மா பொண்ணு ஏற்கனவே பார்த்தாச்சு.
இவன் யாரை பார்த்து வச்சிருக்கான்னு தெரியலையே. கடவுளே, மறுபடியும் முதல்ல இருந்தா. பொண்ணு யாரு?
ஆதிமா.
அவளா?
ஆமாம்மா அவளே தான்.
கண்ணா, இவ்வளவு நடந்தும் எப்படிப்பா இந்த கல்யாணம் நடக்கும்? நீ ஏன்பா புரிஞ்சுக்காம பேசுற? அவளுக்கு இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம் சாமி. எப்படி அந்த பொண்ணு ஒண்ணு கட்டிப்பா? எனக்கு ஒன்றும் புரியல.
அம்மா அவ கல்யாண மேடைக்கே போனாலும் என்னதான் கட்டிப்பா.
சரிப்பா, எனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம். ஆனா அந்த பொண்ணை நீ எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதப்பா.
அம்மா நான் அப்படி நடந்துப்பேன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்லப்பா, என் புள்ள மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. எது நடந்தாலும் சரி, எனக்கு என் புள்ள சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். சரி, என் சின்ன மருமகளை நீ ஏன் கூட்டிட்டு வா, நான் உனக்காக காத்திருக்கேன்.
அம்மா இப்படி சொன்னா எப்படி? என் கல்யாணத்தை கண்குளிர பார்க்கணும் நீங்க. இப்ப என்னன்னா சின்ன மருமகளை கூட்டிட்டு வான்னு என்கிட்டயே பொறுப்பு ஒப்படைக்கிறீங்க. கல்யாண வேலைலாம் யார் பாப்பா?
என்னப்பா சொல்ற? ரெண்டு நாள் தான் இருக்கு அவளுக்கு கல்யாணம். நீ ஏன் லாஸ்ட் மினிட்ல மேடை ஏறி தாலி கட்ட போறேன்னு நினைக்கிறேன். எத்தனை சினிமால சீரியெல்லாம் பார்த்துருக்கேன், எனக்கு தெரியாதா?
இல்லம்மா, உங்க பையன் ஒரு நாளும் அப்படி பண்ண மாட்டான். இன்னொருத்தன் பக்கத்துல என் பொண்டாட்டியை உட்கார விட மாட்டேன். இங்க பாருங்கம்மா, உங்க மருமக ஏற்கனவே சொல்லிட்டா, அந்த ரவி வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த புடவையை கட்டிட்டுலாம் நீ கட்டுற தாலியை வாங்க மாட்டேன்னு. அதனால என் பொண்டாட்டிக்கு சாரி தாலி எல்லாமே நம்ம முறைப்படி எல்லாத்தையும் வாங்கணும். நீங்களும் அவளும் தான் வாங்க போறீங்க. ஆனா
என்ன ஆனா?
அவ என்னை ரொம்ப சுத்த விட்டாம்மா. அவளையும் நம்ம சுத்த விட போறோம். இன்னும் ரெண்டு நாள் தானே அவ கல்யாணத்துக்கு. ஒரு ஓ சாரி, எங்க கல்யாணத்துக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வரைக்கும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு அவளுக்கு தெரியவே கூடாதுமா. அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன், அந்த மாதிரியே பண்ணுங்க.
சரிப்பா, சொல்லு. நீ என்ன செய்யணும்னு சொல்றியோ அம்மா செய்கிறேன்.